Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தலை தலைன்னு தயிர் சாதமும் அந்த தயிர் சாதத்துக்கு செம்ம சைடிஷ்ஷான கொத்து பலாக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. முதல்ல தலை தலைன்னு தயிர் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தயிர் சாதம் நீங்கள் செய்யணுன்னாலே பச்சரிசியில் தாங்க செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு தயிர் சாதம் டேஸ்ட்டாகவும் எம்மியாகவும் இருக்கும். கோயிலெல்லாம் செய்கிறப்ப தயிர் சாதம் வந்து பச்சரிசியில் தாங்க செய்வாங்க. இன்றைக்கி நம்ம பச்சரிசியை பயன்படுத்தி தலை தலைன்னு தயிர் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு ஒரு டீஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, ரெண்டு பச்சை மிளகா, மூணு காஞ்ச மிளகா, துருவிய கேரட் மூணு ஸ்பூன், கொத்தமல்லி இலைகள் சிறிதளவு, கருவேப்பிலை இலைகள், பொடியாக நறுக்கின இஞ்சி ஒரு டீஸ்பூன். நான் இன்றைக்கி கடையில் வாங்குகிற தயிர் தாங்க யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வீட்டில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். புதினா இலைகள் சிறிதளவு, உப்பு சுவைக்கேற்ப, தாளிக்க ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் தேவைங்க. இப்போ வாங்க, நம்ம ஒரு பாத்திரத்தில் நான் பச்சரிசி ஒரு கப்பை நல்லா கொலைய வடித்து வச்சுருக்கேங்க. முத முதல்ல உங்களுக்கு சாதம் வடிக்க தெரியாதவங்க கூட எப்படி வடிப்பீங்களோ அந்த மாதிரி கொல கொலன்னு வடிச்சுக்கிங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் சாதம் வடிக்கிறப்போ உப்பு சேர்த்து வடிக்கல, அதனால் இப்போ நம்ம சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு சாதத்தை நல்லா கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மசிக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு தயிர் சாதம் வந்து லேட்டாக ஆக நல்லா தலை தலைனே இருக்குங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தயிர் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு முந்நூறு எம்எல் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கிறேங்க. ரொம்ப புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்குங்க. புளிக்காத தயிராக இருக்கணும், ரொம்ப புளிச்ச தயிராக இருக்கக்கூடாது. இப்போ இந்த தயிரை இந்த சாதத்து கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் கொஞ்சம் அதில் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நார்மல் தண்ணியே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு சில பேர் பால் சேர்ப்பாங்க, பால் சேர்க்காம தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாங்க நீங்கள். இப்போ நான் தண்ணி ஒரு நூறு எம்எல் போல் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா உங்களுக்கு தலை தலைன்னு இருக்கும். ரொம்ப நேரம் நீங்கள் காலையில் தயிர் சாதம் செஞ்சீங்கன்னா மதியம் சாப்பிட்றப்ப நீங்கள் எப்படி இப்போ தயிர் சாதம் செய்கிறப்ப உங்களுக்கு தலை தலைன்னு இருந்ததோ அதே மாதிரி இருக்குங்க நீங்கள் மதியம் சாப்பிட்றதுக்கும். இப்போ நம்ம தலை தலைன்னு தயிர் சாதத்தை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ நம்ம தயிர் சாதத்துக்கு வந்து தாளிப்பு கொடுக்கணுங்க. வாங்க இப்போ நம்ம தயிர் சாதத்தை எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கிங்க. ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சுக்கிங்க. வாணல் சூடான பிறகு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு டீஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணி நல்லா பொரிய விடுங்க. செவக்க பொரிய விடுங்க. பொரிஞ்ச பிறகு நம்ம வச்சுருக்க பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, பொடியாக நறுக்கின இஞ்சி எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போ நல்லா பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, இஞ்சி எல்லாம் நல்லா வதங்கி பொடிஞ்சு வந்துருச்சுங்க. அதன் பிறகு நம்ம துருவி வச்சுருக்கிற மூணு டேபிள் ஸ்பூன் கேரட் ஆட் பண்ணிக்கலாங்க. கொத்தமல்லி இலைகள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் பொடியாக நறுக்கின மாங்காய், மாதுளம்பழம், திராட்சை பழம்லாம் நீங்கள் மிக்ஸ் பண்ணுறப்ப ஆட் பண்ணிக்கலாம். தாளிக்கிறப்ப ஆட் பண்ண தேவையில்லைங்க. இப்போ நல்லா கேரட் வதங்கிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கின பிறகு இந்த தாளிப்பு எடுத்து நம்ம தயிர் சாதத்தில் ஆட் பண்ணிக்கலாங்க. தயிர் சாதத்தில் தாளிப்பு ஆட் பண்ண பிறகு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள் நல்லா பொடியாக நறுக்கி தூக்கிங்க. புதினா இலைகளையும் பொதி பொடியாக நறுக்கி தூக்கிங்க. ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் மாதுளம்பழம் பொடியாக கட் பண்ண மாங்காய், திராட்சை உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க, அவசியம் கிடையாது. இப்போ நம்ம நல்லா தாளிப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் தயிர் சாதத்தில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. இப்போ நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். நமக்கு இப்போ சூப்பரான தயிர் சாதம் நல்லா தலை தலைன்னு ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நீங்கள் காலையில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா மதியம் லஞ்ச் டயத்தில் சாப்பிட்றதுக்கு குழந்தைகள்லேருந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி ரசித்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்குங்க. ஆனால் நீங்கள் தயிர் சாதம் செய்கிறதப்ப வந்து பச்சரிசியை தான் சூஸ் பண்ணணும், புழுங்கல் அரிசியில் செய்யக்கூடாது. அப்போ தான் சுவையாக இருக்கும். வாங்க, இப்போ தயிர் சாதம் தயாராகிடுச்சு. இப்போ நம்ம தயிர் சாதத்துக்கு சைடிஷாக இருக்கக்கூடிய கொத்து பலாக்காய் பொரியல் எவ்வளோ எம்மியாக சூப்பராக காரசாரமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு பலாக்காய் சீசன் எப்போ இருக்கோ அப்போல்லாம் இந்த பலாக்காய் கொத்து பலாக்காய் பொரியல் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா விடவே மாட்டேங்கிங்க. நம்ம எப்போவுமே தயிர் சாதம்னா உருளைக்கிழங்கு அந்த மாதிரி தான் செய்வோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் கொத்து பலாக்காய் பொரியல் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் எம்மியாகவும் இருக்கும். இப்போ நான் இன்றைக்கி அதுக்கு முதல்ல ஒரு கிலோ எடையுள்ள ஒரு பலாக்காய் எடுத்திருக்கேங்க. கையிலேயே ஃபுல்லாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கணும், கத்தியிலையும் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கணுங்க. அப்ளை பண்ணிவிட்டு மேலே இருக்கிற தோலை நல்லா சீவி எடுத்துடணும். திரும்ப கொத்துறப்பையும் கத்தியில் நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கணும். ஏன்னா அதில் பால் வரும், கையில் வந்து உங்களுக்கு பிசு பிசுப்பாக ஒட்டும். அதனால் நீங்கள் கையிலையும் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கணும், கத்தியிலையும் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பமான முறையில் இந்த மாதிரி நல்லா கொத்தணுங்க. உங்களுக்கு எப்படி கொத்துறதுக்கு விருப்பமோ அந்த அளவுக்கு நீங்கள் கொத்தணும். எவ்வளோக்கு எவ்வளோ இப்படி கொத்தி நீங்கள் எடுத்து வைக்கிறீங்களோ அந்த பலாக்காய் பொரியல் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக எம்மியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் பாதி அளவுக்கு கொத்தி எடுத்துட்டேன். ரொம்ப நேரம் கொத்துனதை வந்து நீங்கள் இந்த மாதிரி வைக்கக்கூடாது. ஏன்னா இது கலர் மாறிடும், கருத்துரும். அதனால் நம்ம உடனே இதை தண்ணியில் எடுத்து போட்டுடலாம். தண்ணியில் மஞ்சத்தூள் தே சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, நார்மல் வாட்டராக இருந்தாலே ஓகே தான். இப்போ நம்ம கொஞ்சம் கொத்துனதை அள்ளி தண்ணியில் போட்டுட்டு திரும்ப கொத்த ஆரம்பிக்கலாங்க. அவ்வளோ ஒரு சும சுவையாக சூப்பராக இருக்கும். இந்த காம்பு வந்து நமக்கு தேவையில்லாதது, அதை எடுத்துடலாம். இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வாணலில் நம்ம கொத்தி வச்சுருக்கிற பலாக்காயவை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்தோன்னா இதில் இருக்கிற அந்த பால் தன்மை, அந்த பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் போயிட்டு ஒரு மாதிரி ஒரு துவர்ப்பு தன்மை மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம வேக வச்சுட்டு ஃபில்டர் பண்ணி செஞ்சோன்னா அந்த பிசு பிசுப்பு தன்மை, அந்த பால் இருக்கிறதெல்லாம் போயிடுங்க. அதனால தான் அவிச்சிட்டு தாங்க செய்யணும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதித்த பிறகு இடையில இடையில கிளறி கொடுங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகணும். ஏன்னா நம்ம சின்ன சின்னதாக தான் கொத்தி வச்சுருக்கிறோம், அதனால் சீக்கிரம் வெந்துடும். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா வெந்துருச்சு. நம்ம கையால் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் நல்லா குக் ஆகிடுச்சிங்க. இப்போ நம்ம இந்த இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ண வடிகட்டி வச்சு, உங்கள்கிட்ட வடித்தட்டு இருந்ததுன்னா நீங்கள் ஃபுல்லாகவே அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் வடிகட்டிக்கலாம். என்கிட்ட வடித்தட்டு இல்லாததுனால நான் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேங்க. தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடித்து எடுத்துட்டேன். இது ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு வருங்க. இப்போ இதுக்கு நான் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க பொடியாக. ரெண்டு பெரிய வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி தூள், மிளகாய்த்தூள், ரெண்டு தக்காளி, ஒரு டீஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, எண்ணெய் வந்து தாளிக்க தேவையான அளவுங்க. வாங்க இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணல் சூடான பிறகு அதில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. கடுகு உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணி கடுகு உளுத்தம்பருப்பை நல்லா பொரிய விடுங்க. அதில் கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளை ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை இலைகளையும் நல்லா பொரிய விடுங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச பிறகு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு அஞ்சாறு பூண்டு பல்லை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு பூண்டு பல்லையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் நல்லா வதக்கிக்கிங்க. இப்போ நல்லா பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு பெரிய வெங்காயம் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சின்ன வெங்காயமும் சேர்த்து செய்யலாங்க. இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் கலராக ஆகட்டும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு அதோட அளவும் நல்லா குறைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வே தேவையான அளவு வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி பழத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி பழம் சீக்கிரமாக வதங்கும். அதனால் நம்ம இப்போ இந்த தக்காளி வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பலாக்காய் வந்து வேக வைக்கிறப்பே உப்பு போட்டிருக்கோம். அதனால் இந்த தக்காளி வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் தக்காளியை நல்லா நைஸாக வதக்கிக்கிங்க. இப்போ தக்காளி நல்லா நைஸாக வதங்கிடுச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு நைஸாக வதங்கணுமோ அந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம இப்போ வேக வச்சு வச்சுருக்கிற பலாக்காயை ஆட் பண்ணிக்கலாங்க. இதை பலாக்காயின்னு சொல்லுவாங்க, பலா பிஞ்சுன்னு சொல்லுவாங்க, பலா மோசுன்னு சொல்லுவாங்க ஒரு சில ஏரியாவில். உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிங்க. இடையில இடையில கிளறி கொடுங்க. அதில் ஒரு சில தண்ணி இருந்தால் அது ட்ரை ஆகிடும். அதனால தான் இப்போ நான் உங்களை வதக்க சொல்கிறேன். இப்போ நல்லா வதங்கின பிறகு நம்ம தேவையான அளவு மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி வேறு எந்த தூளுமே நான் ஆட் பண்ணல. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக எம்மியாக இருக்குங்க. இந்த மாதிரி கொத்தி நீங்கள் பலாக்காய் பொரியல் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பப்போல்லாம் பலாக்காய் கிடைக்குதோ அப்பப்போல்லாம் இதே டேஸ்ட்டில் தான் வேணும், இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுன்னு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் அடம்பிடிச்சி கேட்பாங்கங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்குங்க. இப்போ நமக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு சூப்பராக வந்து பலாக்காய் பொரியல் வந்து தயாராகிடுச்சுங்க. இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள் தூவிக்கலாங்க. தூவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோன்னா நமக்கு சூப்பரான சுவையான தயிர் சாதத்துக்கு சைடிஷ்ஷான கொத்து பலாக்காய் பொரியல் வந்து சூப்பராக எம்மையாக கொத்து பலாக்காய் பொரியல் வந்து தயாராகிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் தலை தலைன்னு தயிர் சாதம் செஞ்சு கொத்து பலாக்காய் பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.